இன்றைய தினம் ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தில் தொடர்ச்சியான அப்டேட்டுகளை, தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நேற்றைய தினம் இஸ்ரேலில் இடம்பெற்ற முக்கியமான ஒரு கூட்டத்திலே தீர்மானங்கள் எதுவும் எடுக்கப்படாமல் வெளியேறியிருந்தனர். இன்று காலை இஸ்ரேல் மீண்டும் ஒரு கூட்டத்தில் இன்னும் 48 மணித்தியாலத்தில் நாங்கள் தாக்குதலை நடத்த இருப்பதான ஒரு செய்திகள் கசிந்து கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக நேற்றைய தினம் எவ்வாறான ஒரு விடயங்கள் இடம்பெற்றிருந்தன, பதில் தாக்குதலுக்கு தயாரான இஸ்ரேல், ஹவுதிக்கள் மீது கடுமையான தாக்குதலை நடத்திய US America போன்ற பல்வேறு விடயங்களை இந்த பதிவிலே நாங்கள் சுருக்கமாக பார்ப்பதற்கு இருக்கின்றோம். அந்த வகையிலே நேற்றைய தினம் 3 இலக்குகளை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்தி இருந்தன. பொதுமக்களுக்கு பாதிப்புகள் எதுவும் ஏற்படாத வண்ணம் இந்த தாக்குதல்கள் அனைத்தும் இடம்பெற்றிருந்தன. அதிலே முக்கியமாக கோல்டன் ஹைட்ஸில் இருக்கக்கூடிய ஏர்பேஸ் மீதும், ரொமோன் ஏர்பேஸ் மீதும், அடுத்ததாக நெவிட்டம் ஏர்பேஸ் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தன. இந்த தாக்குதல் அனைத்தையும் நாங்கள் முறையடித்திருந்தோம், 99 வீதமான தாக்குதலை முறையடித்திருந்தோம் என இஸ்ரேல் மார்த்தட்டி கொண்டிருந்தன. ஆனால் வீடியோக்கள் அனைத்துமே இதற்கு எதிர்மாறான ஒரு கருத்தினை வெளிப்படுத்தும் வண்ணம் இருந்தன. இஸ்ரேல் கூறுவது 100க்கு 100% ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாகவே ஊடகங்கள் சில பதிவுகளையும் மேற்கொண்டிருக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக அமெரிக்காவும் சிறுபிள்ளைத்தனமாக நாங்கள் அவர்களுடைய மிசைல்களை, ஹைப்பர்சோனிக் மிசைல்களை நாங்கள் தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம், எங்களாலும் முடியும் அவர்களுடைய பலமான ஆயுதங்களினை தடுத்து நிறுத்துவதற்கு என அவர்களும் சிறுபிள்ளைத்தனமான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இருவர்களுடைய மார்த்தட்டல்கள், இவர்களுடைய பெருமையை தாங்க முடியாமல் பல்வேறு நாடுகளும் சிரித்து கொண்டிருக்கின்றன. இதற்கு இடையிலே ஈரான் விளக்கம் ஒன்றை கொடுத்திருக்கிறது. அதிலே இவர்கள் இரண்டு பேருமே மடங்கிவிட்டார்கள். நாங்கள் 68 தொடக்கம் 38 மில்லியன் டாலர்களுக்கு மிக குறைந்த செலவிலேயே இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தி இருந்தோம். ஆனால் 1.1 பில்லியன் அமெரிக்க டாலர் பயன்படுத்தியே இவர்கள் இந்த தாக்குதலினை தடுத்திருந்தார்கள். அப்படி இருந்தும் தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றன என அவர்கள் ஈரான் தரப்பு உறுதியாக தெரிவித்திருக்கின்றன. இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். காரணம் என்னவென்றால், ஆரம்பத்திலே ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகின்ற பொழுதும் அவர்கள் பயன்படுத்திய ஆயுதத்தின் செலவானது குறைந்த அளவு காணப்பட்டது. ஆனால் அயன்டோம் போன்ற பலமான ஆயுதங்களினை இஸ்ரேல் பயன்படுத்துகின்ற, அதனை தடுப்பதற்கு பயன்படுத்துகின்ற பொழுது அதற்கான செலவுகள் பாரிய செலவாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது உலகம் அறிந்த ஒரு விடயம். இதற்கிடையிலே ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லா இந்த ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் பரந்த அடிப்படையிலான தாக்குதல்கள் எதனையும் நாங்கள் நடத்தவில்லை, நாங்கள் ஒரு குறுகிய தாக்குதல் ஒன்றினையே நடத்தி இருந்தோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் இப்போ இந்த நடத்தப்பட்ட தாக்குதலே ஒரு பாரிய தாக்குதல். இதற்கிடையில் இதனை அவர்கள் ஈரான் தரப்பு குறிப்பிடுகின்றது இது ஒரு குறுகிய தாக்குதல் என்று. இதுக்கிடையிலே நாங்கள் அமெரிக்காவுக்கும் எமக்கும் நேரடியான எந்த ஒரு மோதல்களும் கிடையாது. எமக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் அவர்களுடைய நிலைகளை நாங்கள் தாக்கப் போவது இல்லை என தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். இதுதான் இங்கு முக்கியமான ஒரு விடயம். இதற்கு அமெரிக்கா ஒரு பதிலை குறிப்பிட்டிருக்கின்றது, எமக்கும் ஈரானுக்கும் இடையில் எவ்வித சிக்கல்களும் இல்லை என்று. தற்பொழுது இவர்களுக்கு இருவருக்கும் இடையிலே எவ்வித சிக்கல்களும் இல்லை என்பது தெளிவாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்த ஏதாவது இஸ்ரேல் ஈரான் யுத்தம் நடக்குமாக இருந்தால் நேரடியாக களத்தில் இறங்காது, ஆனால் உதவிகளை மறைமுகமாக செய்வதற்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றது, அல்லது தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது ஆயுதங்களை வழங்கிவிட்டு. இதற்கு இடையிலே இஸ்லாமிய நாட்டவர்கள் பலரும் ஜோர்தான் தலைவர் மீது கடுமையான, அப்துல்லா மீது கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். முஸ்லிம்களுக்கு துரோகம் பண்ணிவிட்டதாக. இதற்கு ஈரானும் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கின்றது. அடுத்த இலக்கு ஜோர்தான் தான், அடுத்த இலக்கு ஜோர்தான் தான் என அவர்கள் தெரிவித்து இருக்கின்றார்கள். இதற்கு ஜோர்தான் மீண்டும் தெரிவித்திருக்கின்றது, எமது நிலைகளை, எமது ஏர்பேஸ்களை நாங்கள் ஈரானுக்கு வழங்குவதில் எவ்வித சிக்கலும் இல்லை என வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் ஈரான் தாக்குதல் நடத்துகின்ற பொழுது ஜோர்தான் மூலமாக வருகின்ற ட்ரோன்களை இவர்கள் இடைமறைத்து தாக்குதலை நடத்தி இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பிப்பார்களா இல்லையா, இதுதான் இங்கு முக்கியமான ஒரு விடயம். இந்த தாக்குதலிலே நேற்றைய தினம் பல விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன இஸ்ரேலிலே. அதிலே நடத்தப்பட்ட விவாதத்திலே எவ்வித தீர்மானங்களும் எட்டப்படாமல் சோர்வாக முகத்துடன் வெளியேறிவிட்டார்கள், எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்த நிலையிலே இன்று அந்த கதை மாறிவிட்டது. இன்று நடத்தப்பட்ட கூட்டத்திலே 20 முதல் 30 பக்க அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் மீது இன்னும் 48 மணித்தியாலம் அல்லது 24 மணித்தியாலத்துக்கு இடைப்பட்ட காலப்பகுதிக்குள் நாங்கள் பதில் தாக்குதல் தொடுப்போம், தாக்குதல் நடத்துவோம் என உறுதியாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதற்கு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் என்ன காரணம் என்றால், நாங்கள் எமது மண்ணை காப்பாற்ற வேண்டும், இல்லாவிட்டால் எதிர்காலத்திலே அவ்வப்போது பல நாடுகள் வந்து எம்மீது தாக்குதல் நடத்தலாம், இதற்கு நாங்கள் தக்க பதிலடியினை நாங்கள் வழங்க வேண்டும் என இஸ்ரேல் முடிவெடுத்து விட்டார்கள். இன்னும் ஒரு 48 மணித்தியாலத்துக்குள் மீண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கின்றன. இதுதான் முக்கியமான ஒரு விடயம் இன்றைய தினத்திலே. இதற்கு அடுத்தபடியாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால், நேற்றைய தினமே ஈரான் குறிப்பிட்டு விட்டார்கள், ஈரான் 2 மடங்கு நாங்கள் நடத்திய தாக்குதலை போன்று பல மடங்கு தாக்குதலை நடத்துவோம் என குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு தாக்குதல் நடத்தப்படுகின்ற பொழுது இந்த தாக்குதலின் அடுத்த கட்டம் பாரிய ஒரு விளைவை ஏற்படுத்துவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதுதான் உண்மையான நிகழ்வு. News Tamil உடன் இணைந்திருங்கள். பல அப்டேட்டுகளை தொடர்ச்சியாக தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.